அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் குரான் ஓத தெரியாதவரா? நமது இம்ரத் சாலிகா பெண்கள் மதரசாவில் தஜ்வீத் முறைப்படி குரான் ஓத கற்றுத்தரப்படும். நீங்கள் குரான் மனனம் செய்ய முடியவில்லையா? இங்கு எளிமையான முறையில் மனனம் செய்ய கற்றுத்தரப்படும். ஆலிமா கோர்ஸ் படித்து அதற்கான சான்றிதழ்களும் வழங்கப்படும். அரபிக் கிராமர் வகுப்பில் சர்ஃபு, நஹு, லுகுத்துல் அரபியா போன்ற படிப்பின் மூலம் அரபியில் பேசவும் எழுதவும் கற்று குரான் வாசிக்கும் போது தமிழில் எளிதாக புரிந்து கொள்ள பயன்படுகிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் என்ற பல்கலைக்கழகத்தில் அப்சல் உலமா பெற பிஏ அரபிக் லிட்ரேச்சருக்காக டிகிரி சர்டிஃபிகேட் வாங்குவதற்காகவும் வழிகாட்டுதலும் சொல்லித்தரப்படும். இந்த பாடத்திட்டங்கள் அனைத்தும் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு விரும்பிய நேரத்தில் உங்களுக்கு தகுந்தாற்போல் கற்றுக்கொள்ள நமது இம்ரத் சாலிகா பெண்கள் மதரசா ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ذلك الكتاب لا ريب فيه.